அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 66 வினை தூய்மை. குறட்பா 652. வினை தூய்மை என்பது செயல் மட்டுமல்ல, அதை நிறைவேற்றும் வழிமுறைகளும் தூயனவாய் இருத்தல் வேண்டும் என்பதனை குறிப்பது. நன்மையும் புகழும் தந்தால் அதுவே வினை தூய்மை என்றுரைக்கின்றது வினை தூய்மையின் இரண்டாம் குறட்பா. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. சொற்பொருள்: என்றும் எப்பொழுதும் எக்காலத்தும் ஒருவுதல் ஒழித்து விடுதல் கைவிடுதல் வேண்டும் வேண்டுவதாகும். புகழொடு நற்பெயரோடு நன்றி நன்மை பயவா விளைவிக்காத வினை செயல். கருப்பொருள்: என்றும் நீக்குதல் வேண்டும் நற்பெயரோடு நன்மையும் தராத செயல்களை. தனக்கு புகழையும் மற்றவருக்கு நன்மையையும் வரச் செய்யாத செயல்களை எக்காலத்திலும் தன்னால் நிகழா வண்ணம் கைவிடுதல் வேண்டும். சிறப்பினையும் அறத்தினையும் பயனாக தராத செயல்களை எக்காலத்திலும் நீக்குதல் வேண்டும். என்றும் எங்கும் புகழ் தராத செயல் இகழ்வானதாக இருக்கலாம். யாருக்கும் நன்மை பயக்காத வினை அறமற்றதாக அமையலாம். அந்த நேரத்தில் மட்டும் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே பயன் தரும் செயல்பாடுகள் தன்னலம் மிக்கதாகவும் இருக்கலாம். இத்தகைய வினைகளை அமைச்சர் மட்டுமல்லாது எல்லோருமே புறக்கணிக்க வேண்டும் என்கின்றது வள்ளுவ அறம். குறிப்பாக அமைச்சு முன்னெடுக்கும் நடவடிக்கைகளும் நடைமுறையும் மக்களுக்கு நன்மையினையும் அரசுக்கு புகழினையும் தரும் வண்ணம் அமைதல் வினை தூய்மையாகும். இந்த வினை தூய்மையே வினையாற்றுபவருக்கும் சிறப்பு சேர்க்கும். அமைச்சருக்கு வினை தூய்மை என்றும் வேண்டும். நாட்டின் வளம் பெருகுங்காலமும் சுருங்கும் காலமும் எக்காலமும் வினையில் தூய்மை வேண்டும். பொதுநலம் பேணாத வினை அறமற்றது, நன்மையற்றது. புகழ் தராததும் நன்மை உண்டாக்காததுமான செயல்களை விலக்க வேண்டும். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை.
வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.